இதீவ தேவி வச்சனம் மகார்த்தம் தம் வானரேந்திரம் மதுரார்த்தமுக்த்வா ஸ்ரோதும் புனஸ்தஸ்ய வச்சோபிராமம் ராமார்த்தயுக்தம் விரராம ராமா ராமார்த்தயுக்தம் விரராம ராமா. இதீவ தேவி வச்சனம் மகார்த்தம். ஒரு நாலு அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன் இங்கே. மகார்த்தம், மதுரார்த்தம், ராமார்த்தம். இதீவ தேவி வச்சனம் மகார்த்தம் தம் வான மதுரார்த்தம் முக்துவா ஸ்ரோதும் புனஸ்தஸ்ய வச்சோபி. ஆமாம், அதான் மூணு அர்த்தம். அது மூணு அர்த்தமும் ஒன்று தான் வாஸ்தவத்தில். மகார்த்தம்னா கம்பீரமான அர்த்தம், மதுரார்த்தம் அப்படின்னா மதுரமான அர்த்தம், ராமார்த்தம்னா என்ன அர்த்தம்னா மதுர கம்பீரமான அர்த்தம், கம்பீர மதுரம் அப்படிப்பட்ட அர்த்தம். ராமனுக்காகங்கிற அர்த்தமும் வரும், ராமஹிதத்துக்காகங்கிற அர்த்தமும் வரும், ராமரை அர்த்தமாக கொண்ட வச்சனம் அப்படின்னு வரும், ராமரை லட்சியமாக கொண்ட வச்சனம்னு வரும். அப்பேற்பட்ட இந்த வச்சனங்களை சொன்ன சீதை சமுத்திரத்தில் இப்படி அலைகள் அப்படி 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 இப்படி போயிட்டு போயிட்டு வரும். அப்படி போகிற அந்த அலைகள் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அப்படி ஓஞ்சுது அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் ஓயறது. அந்த ஸ்லோகத்தோட சீதையும் ஓயரா. எப்படி ஓயறான்னு, ராமார்த்தயுக்தம் வீரராம ராமா ராமா ராமை, ராமான்னா சீதை. ஏன் சீதை ரமணீயமானவள்ங்கிற அர்த்தத்தினால இல்லைன்னு அது போறலை எனக்கு. ராமா அப்படின்ன ராமை, அதாவது பெண்மயமான ராமர் அப்படிங்கிற அர்த்தம். தானே ராமனாயிட்டாங்கிறதுனால ராமை, தானே ராமன் ஆயிட்டதுனால வீரராம. ராமசப்தம் ஸ்திரீலிங்கத்தில் ராமான்னு ஆயிடுத்து, ராமசப்தம் கிரியாபதமாக விரராமன்னு இருக்கு. விரராமன்னா ஓய்ந்தாளுங்கிற அர்த்தம் எடுத்துக்கலாம். ராமா அப்படின்னா அழகிய பெண் சீதைன்னு எடுத்துக்கலாம். அழகிய பெண்மணியான சீதை ஓய்ந்தாள்னு அர்த்தம் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப ஆழமான அர்த்தம் போகிறது, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, லாங்குவேஜில் போட முடியுமான்னு தெரியல எனக்கு. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு, அதாவது இந்த ராமை ராமனானாள் வீரராமங்கிறது.
அதாவது விரராமேன ஓய்ந்தாள், அவள் ராமராயிட்டா அப்படிங்கிற ரெண்டு அர்த்தமும். அது ராமர் ஆறுது தான் ஓயறதே, இங்கே ராமர் ஆறுது தான் ஓயறதே. சாட்சாத்து ராமபிரானா இருக்கக்கூடிய சீதை ராமனாகவே நின்னாள். இது எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ராமரோட ஐக்கியமாயிட்டான்னு அர்த்தம். இதீவ தேவி வச்சனம். இந்த ஸ்லோகம் இங்கே அவசியம் இல்லை. போன ஸ்லோகத்தோடய நன்னா தான் இருக்கு. போன ஸ்லோகத்தில் வந்து என்ன கேட்குறா? நச்சாஸ்ய மாதா தாவத்வகம் தூத ஜிஜி விஷேயம் யாவத் பிரவருத்திம் ஸ்ருணியாம் பிரியஸ்ய. அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகம் சீதாயா வச்சனம் ஸ்ருத்வா நல்லா தான் இருக்கு. இப்படிப்பட்ட சீதையினுடைய வாக்கியங்களை கேட்ட ஹனுமான் பதில் சொல்ல ஆரம்பிச்சார்னு சொன்னால் நல்லா தான் இருக்கு. இப்படிப்பட்ட வார்த்தைகளை சீதாதேவி சொல்லிட்டு ராமையாக இருக்கக்கூடிய சீதை ஓய்ந்தாள் அப்படின்னு மெனக்கட்டு ஒரு ஸ்லோகம் வேணுமா அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன், வால்மீகிக்கு பாடி லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். வெறும் வார்த்தைகள் என்ன பேசினா அப்படின்னே நடக்காது, நான் நகராது காவியம். என்ன இவ்வளவும் பேசினா அதுக்கப்புறம் ஓய்ந்தாள், இவ்வளவும் பேசிட்டு ஓய்ந்தாள்னு ஒன்றுத்த சொல்கிறார் வால்மீகி. அது ஒரு ஆக்டிவிட்டி அங்கே நடந்திருக்கு, அதை சொல்லணும். என்ன ஆக்டிவிட்டி? ஓயறது. இவ்வளவும் சொல்லி அந்த பாவமக்னையும் ஆயிட்டாள். இந்த பாவமக்னையும் ஆயிட்டாளுங்கிறத அங்கே சொல்லி ஆகணும். அது ஒன்று நடக்கிறதுங்க. அங்கே வந்து ஒரு வேர்டு மட்டும் நடக்கலை, அங்கே ஒரு பாஸ் நடக்கிறது. அந்த பாஸையும் தெரிவிக்கணும். அங்கே வீரராம ராமா இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யேகே ஸ்ரீமத் சுந்தரகாண்டே ஷட்த்ரிம்ச சர்க்கா. இவ்வாறு முப்பத்தாறாவது சர்க்கம் பூர்த்தியாகிறது. பூர்த்தி ஆகலையே, என்ன பூர்த்தி ஆகலைங்க, அங்கே பூர்த்தி ஆகலை, பூர்த்தி ஆகணுமேங்கிறேன் நான். பூர்த்தி ஆகணுமே, பூர்த்தி ஆகலையே. புஸ்தகத்தை எடுத்து பாருங்க, பூர்த்தி ஆகலை, பூர்த்தி ஆகலை. அட பூர்த்தி ஆகணுமே ஐயா, அது எப்படி சொல்கிறீங்களா? தெரியாதான்னு எத்தனை நாளாக பழகின்னு இருக்கோம் வால்மீகியோட. இதுதானே வேலையே, ஜென்மா முழுக்க வால்மீகியோட பழகிறதானே, வேற என்ன வேலை? வால்மீகி பாணியில் இங்கே சர்க்கம் பூர்த்தி ஆகணும். சர்க்கம் பூர்த்திக்கெல்லாம் அர்த்தம் உண்டு, சர்க்கம் பூர்த்திக்கெல்லாம் அர்த்தம் உண்டு. ராமாயணம் ரேண்டமாக எங்கேயோ சர்க்கம்லாம் பூர்த்தி ஆகாது. சில பேர் வந்து அந்த ஸ்லோக கணக்கில் சர்க்கம் பூர்த்தியாகும். கரெக்டாக த்ரீ தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்ல என்ன முப்பத்தஞ்சு ஸ்லோகம் வந்தது, முப்பதுலேயும் முப்பத்தஞ்சு ஸ்லோகத்தில் பூர்த்தி ஆகிடணும் சர்க்கம் அப்படின்னு சில பேர் வச்சுப்பா. கரெக்டாக ஐம்பது ஸ்லோகம் வந்து பூர்த்தி ஆகுதுன்னு வச்சுப்பா. வால்மீகிக்கு அதெல்லாம் கணக்கே கிடையாது. வால்மீகிக்கு வேற கணக்கில் ஓடுவார் அவர். சர்க்கம் பூர்த்தி ஆகணும்னா அது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். அது என்ன கணக்கில் ஓடுவார் அப்படின்னா, இந்த அந்த கட்டத்தை இப்படி சொல்லிகிட்டே போகும்பொழுது அந்த கட்டத்திலேயே ஒரு ஒரு இடம் வந்த உடனே இந்த ரீடருக்கே மைண்டில் இந்த இடத்துல அவனுக்கு ஒரு பாஸ் வேணும்.
அந்த பாஸில் கொஞ்ச நாள் நின்றுட்டு தான் அடுத்த அடுத்த லெவலுக்கு போக முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அங்கே ஒரு பாஸ் வேணும், அப்புறம் தான் அடுத்ததுக்கு போக முடியும் அப்படிங்கிற இடம். அந்த இடம் வரும்பொழுது அது கவிக்கு புரியும், இந்த இடத்துல கொஞ்சம் பாஸ் விடணும் அந்த பயலுக்கு, இந்த டீ ரீடருக்கு. ஒரு ஹல்வா சாப்பிட்டே இருக்கும்பொழுது கொஞ்ச நாள் சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா ஒரு பாஸ், அப்புறம் ஹல்வாவை பாக்கி இருக்கிறத கண்டினியூ பண்ணுறதுன்னு ஆரம்பிக்கணும். ஒரே எதிரியாக எடுத்து அள்ள முடியாது. அது மாதிரி இங்கே இந்த இடத்துல ஒரு பாஸ் விட்டான இது கிட்டத்தட்ட ஒரு யோகம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆசனம் பண்ணும்பொழுது ஒரு ஆசனம் அதோட தொடர்ந்து இன்னொரு ஆசனம் தொடர்ந்து இன்னொரு ஆசனம் போக மாட்டா. இந்த ஆசனம் பண்ண உடனே ஒரு ரிலாக்ஸேஷன், அர்த்த சக்கராசனம் முடிஞ்ச உடனே ஒரு ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் பாதஹஸ்தாசனம். இந்த நடுவில் உள்ள ரிலாக்ஸேஷன் இருக்கு இல்லையா, அது அந்த அந்த இடம் அந்த அந்த ரிலாக்ஸேஷன் இந்த இடத்துல வேணும், இந்த பாஸ் இந்த இடத்துல வேணும்னு அந்த கட்டத்தில் வரும்பொழுது அந்த இடத்துல சர்க்கம் முடியும். இதுதான் வால்மீகியோட பாணி. எங்கே வேணால் எடுத்து பாருங்க, எங்கே வேணால் எடுத்து பாருங்க, அந்த இடத்துல முடியும். சித்திரகூடத்தில் வந்து ராமர் வந்து அயோத்தியா விட்டு பிரிஞ்சோமைங்கிற துக்கத்தையும் விட்டார். அங்கே முடியணும், அங்கே ஒரு பாஸ் வேணும். எதுக்கு வேணும்னா அந்த சர்க்கத்தில் வர விஷயங்கள்லாம் அசவு போடுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அசவு போட்டு அது செட்டில் ஆகும். செட்டில் ஆன உடனே அடுத்த சர்க்கம் ஆரம்பிக்கும். கதயித்வா சுதுக்கார்த்தா சுமந்திரேண சிரம் சஹே ராமே தட்சிணகூலஸ்தே ஜகாம ஸ்வகிருஹம் குஹஹாயா அப்படின்னு ஆரம்பிக்கணும். அது அது ஆரம்பிச்சு அப்புறம் சுமந்திரர் அயோத்திக்கு போகிறார். அயோத்தியில் வந்து அங்கே தசரதர் வந்து தசரதர் காதில் கௌசல்ய சொல்கிறா, சுமந்திரர் வந்துட்டார்னு உடனே கதறார். ஒரு மூர்ச்சை வந்தது அப்படின்னா அங்கே ஒரு பாஸ் வேணும். அதுக்கு அடுத்த சர்க்கம் ஆரம்பிக்கும். அதா ஜுஹாவதம் சூதம், அதுதான் பிகினிங்காக இருக்க முடியும். ராம விற்த்தாந்த காரணாது. இந்த அனுபவம் உடையவன் தான் இதில் எது பிகினிங் எது எண்டு அதெல்லாம் சொல்ல முடியும். இது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். அது அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். எபிக்கில் காவியத்தில் அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும், கன்சிஸ்டண்ட்டாக. இந்த இடத்துல இங்கே ஒரு பாஸில் அப்படி கண்ணை மூடிண்டு இந்த சர்க்கத்தில் உள்ள ரசங்களை பாவங்களை இப்படி ஆஸ்வாதனம் பண்ணிட்டு அப்புறம் என்னென்னா அதெல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆகிடும். செட்டில் ஆன அப்புறம் அடுத்த சர்க்கம் ஆரம்பிக்கிறது. இப்படியே தர்ப்பயாமாசுர் ஈஸ்வரம் அங்கே நிற்கணும், தர்ப்பயாமாசுர் ஈஸ்வரம் நிற்கணும். அப்புறம் அடுத்தது தான் காட்டுக்குள்ளே புஷ்ஷுக்குள்ளே போனார்னு ஆரம்பிச்சு ஆரண்யகாண்டம் முதல் சர்க்கம் சொல்கிறேன். ராமச்சந்திரபூர் ரிஷிகள்லாம் வந்து பூஜை பண்ணால் அர்க்யபாத்தியங்கள்லாம் கொடுத்தா, மூலம் புஷ்பம்லாம் கொடுத்தா, அந்த சர்க்கம் எப்படி முடியணும்? தர்ப்பயாமாசுர் ஈஸ்வரம். அதோட கண்டினியூஷனாக அப்படியே போயிடக்கூடாது. அப்புறம் அப்படியே காட்டுக்கு போனார் விராதன் அப்படி அங்கே கொஞ்சம் நின்றுட்டு அந்த சர்க்கம் மைண்டில் அப்படி செட்டில் ஆகி அப்புறம் அடுத்த சர்க்கத்துக்கு போகணும். இப்படியே தான் இருக்கும் ராமாயணம் முழுக்க. அந்த ரீதியில் பார்த்தேன்னா விரராம ராமா அப்படிங்கிற இடத்துல சர்க்கம் முடியணும்.
இந்த விருத்தமே காட்டி கொடுக்கும். ஏன்னா ரேராக தான் இந்திரவஜ்ரா வந்து நடுவில் வரும். ரேரா ரேராக தான் இந்திரவஜ்ரா நடுவில் வரும். இந்திரவஜ்ராங்கிற விருத்தம் வந்து சர்க்கத்தோட எண்டில் தான் ராமாயணத்தில் பெரும்பாலும் வரும். அனுஷ்டுப்பு தான் முதல்ல வரும், அப்புறம் இந்திரவஜ்ரா முடியும். இங்கே என்ன ஆறுது அப்படின்னா இந்திரவஜ்ரா மீட்டர் இருக்கே, அது சர்க்கத்தோட நடுவுலையே வந்து வீரராம ராமான்னு முடிஞ்சு இந்த இடம் ஆஸ்வாதனம் பண்ண வேண்டிய இடம், ஒரு பாஸ் வர வேண்டிய இடம், அந்த இடத்துல போய் அடுத்தது ஆரம்பிச்சுடுறது. சீதாயா வசனம் சுருத்வா மாருதிர் பீம விக்ரமஹா அப்படின்னு ஆரம்பிச்சுடுறது. இது எப்படி, ஏன் இப்படி இந்த இடம் மட்டும் வித்தியாசமாக இருக்குது? இதில் வந்து ஒரு காலத்தில் அது வந்து வீரராம ராமான்னு இந்த சர்க்கம் முடிஞ்சு அப்புறம் காலப்போக்கில் ரெண்டு சர்க்கம் ஒன்றா சேர்ந்து பின்னாடி இப்போது நமக்கு பார்த்தா ஆக்வர்டாக இருக்கா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை. வால்மீகியே இப்படி தான் அமைச்சிருக்கார். வீரராம ராமான்னு முடியணும், அது மாதிரி முடியாமல் அவர் பண்ணதுலேயே அவர் ஸ்டைல்லையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போய் அங்கேயே சர்க்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். சீதாயா வச்சனம் சுத்வான்னு சர்க்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். வீரராம ராமா வரைக்கும் சீதைக்கு ராமர்கிட்ட உள்ள காதலை பற்றி, சீதைக்கு ராமர்கிட்ட உள்ள விரகம் உத்வேகம் பிரேமையை பற்றி, சீதாயா வச்சனம் சுத்வாங்கிற ஸ்லோகத்துலேருந்து ராமருக்கு சீதையிட்ட உள்ள விரகத்தை பற்றி, ராமருக்கு சீதையிட்ட உள்ள பிரேமையை பற்றி, அது சா ராம சங்கீர்த்தன வீத சோகான்னு முடியணும். ஆஹா, அது ஒரு சர்க்கமாக இது ஒரு சர்க்கமாக இருக்கணும். ரெண்டு சேர்ந்து ஏன் வருது அப்படின்னு இந்த விரகபாவத்தை வர்ணிக்கிற இடத்துல கூட சீதையும் ராமரையும் வால்மீகி பிரிக்க விரும்பலை. புரிகிறதா? சீதையையும் ராமரையும் சேர்த்தே சொல்கிறார் இங்கே. இந்த சர்க்கத்தில் அவ ரெண்டு பேரையும் சேர்க்கிற சர்க்கம். இந்த சேர்க்கிற சர்க்கத்தில் ஒரு பிரிவு தேவையில்லை. அதனால வீரராம ராமான உடனே அடுத்தது சீதாயா வச்சனம் ஸ்ருத்வா மாருதிர் பீம விக்ரமஹா சிரஸ்யஞ்சலி மாதாய வாக்கியம் உத்தரம் அப்ரவீத். சிரசு மேலே அஞ்சலி பண்ணிட்டு ராமரை மனசால கொண்டு வந்து ஆஞ்சநேய சுவாமி மேலே சொல்ல ஆரம்பிச்சார். அம்மா, உங்களை அடையணும்னு எல்லா விதமான முயற்சியும் ராமர் எடுக்கிறார். அந்த காரணத்தினால தானே நான் வந்தேன். என்னை அடையிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரா கேட்குறேள், அதனால தானே நான் வந்திருக்கேன் இவ்வளோ தூரம், ராமரோட முயற்சியால் தான். அந்த ராமரை நீங்கள் சீக்கிரம் பாப்பேள்மா, பாப்பேள். யதா சுனயனம் வல்கு பிம்போஷ்டம் சாரு குண்டலம் முகம் திரக்ஷசி ராமஸ்யே பூர்ணம் சந்திரமிவோதிதம் மலயேன ச விந்தியேன மேருணா மந்தரேண ச தர்துரேண ச தே தேவி சபே மூல பலேன ச.
சுநயனம், சோபனமான கண்கள் கொண்ட, கொவ்வைப்பழம் போன்ற உதடுகள் கொண்ட, அழகிய குண்டலங்கள் கொண்ட அந்த ரகுவீரனுடைய முகாரவிந்தம் மத்தியே வானர கோட்டீனாம், கோடிக்கணக்கான வானராளுக்கு மத்தியில் உதிக்கக்கூடிய அந்த முகாரவிந்தம், அந்த முகாரவிந்தத்தை நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்க்க இருக்கிறீர்கள் என்று என்னுடைய வாசஸ்தானங்களாக இருக்கக்கூடிய மலைய பர்வதம், மந் விந்திய பர்வதம் முதலிய பர்வதங்கள் மேலேயும், என்னுடைய ஆகாரமாக இருக்கக்கூடிய காய்கனிகள் மேலேயும், என்னுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய உங்கள் மேலேயும் சபதமிட்டு சொல்லுகிறேன். நீங்கள் அந்த ராமரை பார்க்க போறீர்கள். எப்படி இருக்கார் அவர்? எங்க இருக்கார்? எப்படி இருக்கார்? இருக்கார். எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டேன்னா, சதக்ரதுமிவாசீனம் நாகபிருஷ்டஸ்ய மூர்தனி க்ஷிப்ரம் திரக்ஷசி வைதேகி ராமம் பிரஸ்ரவணே கிரௌ. ரிஷ்யமூகங்கிற மலை, பிரஸ்ரவணங்கிற மலை அங்கே இருக்கார். அங்கே ஏகாந்தமாக இருக்கார். அங்கே அடியேனும் லக்ஷ்மணனுமா தான் சேவை பண்ணிட்டு இருக்கோம் ராமருக்கு. அனவரதமும் உங்கள் ஸ்மரணை தான், வேற எந்த ஸ்மரணையும் கிடையாது அவருக்கு. நைவதம்சான்னமசகான்ன கீட்டான்ன சரிஸ்ருபான் ராகவோபனயேத்காத்ராத் தொத்கதேனாந்தராத்மனா. அவருடைய திருமேனியில் ஏதாவது கொசுக்கள் ஈக்கள் ஏறினா கூட, எறும்புகள் ஏறினா கூட அவருக்கு தெரியறது இல்லை. நானோ லக்ஷ்மணனோ தான் எடுத்து விடுறோம். நித்யம் தியானபரோ ராமஹ நித்யம் சோகபராயணஹ நான்யத் சிந்தயதே நித்யம் சது காமவசங்கதஹ அனித்ரஹ சததம் ராமஹ சுப்தோபி ச நரோத்தமஹ. தூக்கமே கிடையாது அவருக்கு. அனவரதமும் வைதேகி சீதே ஜானகி என்றே இருக்கார். எப்பயாவது அவருக்கு தூக்கம் வந்து தூங்கினாலும் கூட கொஞ்சம் பிரக்ஞ வரும்பொழுது சீதேதி மதுராம் வாணி வியாஹரன்னு பிரதிபுத்தியதே, அப்பயும் அவருடைய வாயில சீதே என்ற திருநாமந்தான் வருது. அவருக்கு ஆகாரங்கள்லாம் எடுத்துன்னு வந்து கொடுப்போம் நாங்கள். பழங்கள் தானே சாப்பிட்றார். திருஷ்டுவா பலம் வா புஷ்பம் வா யத்வான்யத் சுமனோஹரம் பகுஷோ ஹா பிரியேதேவம் ஸ்வசன் துவாம் அபிபாஷதே. திருஷ்டுவா பலம் வா புஷ்பம் வா, பழங்களையோ புஷ்பங்களையோ அவர் கண்டால் உடனே ஆஹா என்று மனசுல சீதை என்ன சாப்பிட்றாளோ, எனக்கு கொடுக்குறவா இருக்கா, அவளுக்கு கொடுக்குறவா இருக்காளா, அவள் ஏதாவது சாப்பிட்றாள்.
என்று கண்களில் கண்ணீர் வந்துடுறது. இப்படியே உங்கள் ஸ்மரணையிலேயே இருக்காருமா. சதேவி நித்யம் பரிதப்பியமானஹா, எப்போதும் பரிதவிக்கிறவராக இருக்கார். துவாமேவ சீதேதி அபிபாஷமானஹா, உங்களை பற்றியே எப்பொழுதும் பேசின்னு இருக்கிறார். திருதவிரதா ராஜசுதோ மகாத்மா, திருடமான விரதம் உடையவராக இருக்கார். ஏகபத்னி விரதத்தை சொல்கிறாருங்க. விரதம் இந்த பிரகரணத்துக்கு அதான் அர்த்தம். பிரம்மச்சரிய விரதே ஸ்திதகான்னு ஆரம்பிச்சார் இல்லையா? திருத விரதா, அந்த ராஜகுமாரன் மகாத்மா. தவைவ லாபாயே கிருத பிரயத்னா. ஏகபத்னி விரதங்கிறது என்ன பெரிய, what is so special about it? நம்ம எல்லாருமே ஏகபத்னி விரதால் தானே. உலகத்தில் எல்லாருமே மோனோகமிஸ்ட் தானே ஐயா லாஸ்ட் ஒரு செஞ்சுரியில். அதில் என்ன ஸ்பெஷல் என்ன இருக்குது இதில் பெருசா அப்படின்னு கேட்டு விடலாம். ஏகபத்னி விரதங்கிறது ராமரோடது எப்படிப்பட்டதுங்கிறத பார்க்கணும், அதை பார்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ராஜாக்கள் அவளுக்கு சகஜமாக பல கல்யாணம் பண்ணிப்பா பண்ணிக்கிற மாதிரி நேரிடும். கான்டாக்ட்ஸ் டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய கல்யாணங்கள்லாம் பண்ணிக்கிற மாதிரி நிர்பந்தங்கள் ஏற்படும். அந்த நிர்பந்தங்களுக்கு மத்தியிலையும் இவர் வந்து சீதையை தவிர தனக்கு வேற யாரும் மனைவி கிடையாது அப்படின்னு இருக்கிறதுனால அதை புகழறா. திருதவிரதா ராஜசுதோ மகாத்மா. அதுவும் இப்போ சீதை இல்லாத நேரம் வேற, அந்த நாளில் சகஜம் அது. யார் யாரெல்லாம் நமக்கு ரொம்ப ஐகானான ராஜாக்கள்னு சொல்கிறோமோ, ரொம்ப போற்றத்தகுந்தவான கிருஷ்ணதேவராயர், சிவாஜி மகாராஜா, எல்லாருமே பகுபத்னி உடைவா தானே. ஷஹாஜி மகாராஜா இருந்தார், புனேல இருந்தார். சிவாஜியோட அப்பாவை சொல்கிறேன். ஜீஜாபாயும் ஷஹாஜியும் இருந்துன்றதா குழந்தை பிறந்தது. பல காரணங்களால் பெங்களூருக்கு போகணும் அவருக்கு. போனார். பெங்களூர்லேயே வருஷக்கணக்காக இருக்க வேண்டியிருக்கு. சிவாஜி வளர்த்தது அவ அம்மா தான். ஒன்றும் மனஸ்தாபம் இல்லை, அத்தியந்தம் பிரேம, அசாத்தியமான பிரேம ஜீஜாபாய்க்கும் ஷஹாஜிக்கும். பெங்களூருக்கு சில நிர்பந்தங்கள், அங்கே பெங்களூரில் போய் அவர் வாழ்ந்தாகணும், ஜீஜா மாதா இங்கே வாழ்ந்தாகணும். அப்படிங்கிற சமயத்தில் பெங்களூர் போனார், இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். என்ன இப்படிலாம் பண்ணிக்கிறார் என்ன? இப்போ உள்ள காலத்துலையும் பார்க்கக்கூடாது, அந்த காலத்தில் எல்லாருமே அப்படிதான் இருந்தா. உலகம் முழுக்க, இந்தியா இல்லை. சாலமனுக்கு எத்தனை மனைவிகள், நபிகளுக்கு எத்தனை மனைவி பார்க்குறோம் எல்லாம். உலகம் முழுக்க அப்படிதான் இருந்தது. ராமாயணத்திலே எடுத்துக்கோங்க, தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை மனைவிகள், சிவாஜிக்கு எட்டு தர்மபத்னிகள் உண்டு, பொதுவாக சொல்கிறேன். எல்லாம் ஜனக மகாராஜாக்கு, சுக்ரீவனுக்கு, விபீஷணனுக்கு, மகாபாரதம் எடுத்துக்கோங்க. அது மாதிரி எல்லாருமே பகுபத்னிகள் கொண்டவாளா இருக்கிற காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் ஏகபத்னி விரதம், அதுதான் திருத விரதா ராஜசுதோ மகாத்மா தவைவ லாபாயே கிருத பிரயத்னஹா.
தவைவ லாபாய, உங்களுடையவே ஒரு லாபத்துக்காக எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்கார். இதெல்லாம் கேட்டாளாம் சீதை. அவளுக்கு சோகமெல்லாம் பறந்தோடி போயிடுத்து. சா ராம சங்கீர்த்தன வீத சோகா ராமஸ்ய சோகேன சமான சோகா ஷரங்முகே சாம்புதசேஷ சந்திரா நிஷேவ வைதேக சுதா பபூவ. மறுபடியும் அந்த விஷயத்தை கொண்டு வர்றார் சுபநிமித்தங்களை சொன்னதில். மழையா அடி அடின்னு அடித்து மழை காலம் முடிஞ்சு சரத்காலத்தில் எப்படி ஆகாசம் தெளிவு பெறுமோ அது மாதிரி சீதை ஆனாள். ஜானகி பகுமே நேதேங்கிறார் வால்மீகி. அப்பேற்பட்ட பிரபு என் ஸ்மரணையிலேயே இருக்கார் அப்படிங்கிறது சீதைக்கு பெருமையாக இருந்ததுதான். சௌபகமாக தான் பெருமையாக இருந்ததுதான் சீதாதேவிக்கு. அப்போது ஆனால் அதுக்கு மேலேயும் ராமர் படுற கஷ்டத்தை பார்த்து சொன்னால் ஹனுமானை பார்த்து, ஹனுமன்னு நீங்கள் சொல்கிற செய்தியை விஷத்தையும் அமிர்தத்தையும் கலந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ராமர் சோகத்திலேயே இருக்காருங்கிறதோ ஏன் ஸ்மரணையிலேயே இருக்காருங்கிறது அமிர்தமாக இருக்குது, சோகத்திலேயே இருக்காருங்கிறது வருத்தமாக இருக்குது, விஷமாக இருக்குது. பார்த்தேளா விதி வந்து எப்படி இப்படிலாம் விளையாடுறதுன்னு. எவ்வளோ ஆனந்தமாக இருந்தோம் நாங்கள்லாம் சித்திரக்கூடத்தில். இப்படி ஒவ்வொன்றும் எல்லாம் பிரிஞ்சு இப்படி விதி விளையாடி எடுத்து பார்த்தேளா. உடனே ஹனுமான் சொன்னார், நீங்கள் கவலைப்படாதேங்கம்மா, இப்பயே என்னுடைய தோளில் எழுந்தருளுங்கள், நேர ராமச்சந்திர பிரபுன்னு இடத்துல கொண்டு போய் உங்களை ஒப்படைச்சுட்றேன், உங்களுக்கு ஜெயந்தான். இப்போ போய் ராமரை பார்த்துடலாம், அந்த பிளானில் தான் நான் வந்திருக்கேன், ஏஷ்யாமி சகசீதையா அப்படின்னு ஹனுமான் சீதாதேவியின் இடத்துல சொல்ல, சீதாதேவி உடனே சொல்கிறா, ஏன்பா கதம் வா அல்ப சரீரஸ்துவம் மாமிதோ நேத்தும் இச்சசி சகாசம் மானவேந்திரஸ்ய பர்த்துருமே பிளவகர்ஷபே. சின்ன ரூபத்தில் இருக்க நீ ஆனால் என்ன எடுத்துட்டு போறேங்கிற, எப்படிப்பா முடியும்னு கேட்குறா சீதாதேவி. சீதாயா வசனம் ஸ்ருத்வா ஹனுமான் மாருதாத்மஜா சிந்தையாமாச லக்ஷ்மிவான் நவம் பரிபவம் கிருதம். ஹனுமானுக்கு இது ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸாக. எது நான் அவர்கிட்டக்க வந்து யாராவது உங்களால் இந்த காரியம் முடியுமோ அப்படின்னு கேட்கறது, அது அவருக்கு புதுசாக இருக்கு. நமே ஜானாதி தத்துவம் வா பிரபாவம் வா அசிதேக்ஷணா தஸ்மாத் பஷ்யது வைதேஹி யத்ரூபம் மம காமதஹா. சீதாதேவி என்னுடைய ஒரு ரூபத்தை பார்த்தது இல்லை, அம்மாவோட சன்னிதானம் இது. அம்மா இந்த ரூபம் இவ்வளோ சின்னதாக இருக்கிறதுக்கு காரணம் சன்னிதான விசேஷம், இது வேற மாதிரி இருக்குமா, அது அதை காட்ட வேணான்னு இருக்குது இது. ஆனால் அம்மா இஷ்டப்பட்டேன்னா அம்மாவோட ஆக்ஞை காட்டலாம், காட்டம் காட்டுறேன் அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டுட்டே சொன்னாராம் ஹனுமார்.
அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பட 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 படன்னு வளர்ந்தார். தாமிரவக்திரோ மகாபலஹா வஜ்ரதம்ஷ்டனகோ பீமஹா காகா, அப்படி ஜாம் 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 ஜாம்னு வளர்ந்தார் பெருசா பிரம்மாண்டமா. அப்படி வளர்ந்துட்டு, அம்மா நான் நினச்சேன்னா இந்த லங்கையே வேரோட பிடுங்கிட்டு போயிடுவேன். சீதாதேவி சந்தோஷப்பட்டா. சந்தோஷப்பட்டு சொன்னா சீதாதேவி, அப்பா உனக்கு இவ்வளோ பெரிய பிரபாவம் உண்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு உனக்கு அவ்வளோ பெரிய பிரபாவம் உண்டுங்கிறது எனக்கு தெரியும்ப்பா. இல்லாத போனால் இங்கே வர முடியுமா? அது வர முடியுமா? இவ்வளோ தூரம் கிளம்பி வந்திருக்கேளே, வந்து அதனாலேயே நீங்கள் பிரபாவசாலி என்று தெரிஞ்சாலும் உங்களோட நான் வரதுங்கிறது உச்சிதமாகாது. உச்சிதமாகாது. ஏன் உச்சிதமாகான்னு ரெண்டு ரெண்டு மூணு காரணம் சொல்கிறா. ஒரு காரணம் என்ன சொல்கிறா அப்படின்னா, ராமச்சந்திர பிரபுவை தவிர வேற யாரையும் என்னால் தொட முடியாது, எந்த ஒரு ஆண்மகனையும் என்னால் தொட முடியாது. ராவணன் அபகரிச்சுட்டு போனதுங்கிறது அனீஷா கிம் கரிஷ்யாமி விநாதா விவசா சதி. அது வந்து ஏதோ விதிவசமாக என்னுடைய இதுக்கு மீறி நடந்துருத்தது. நானாக யாரையும் தொட்டது இல்லை, தொடமாட்டேன் அப்படிங்கிறது என்னுடைய விரதம். தேவி சொல்கிற விஷயம் அது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ராமச்சந்திர பிரபுவனுடைய வைபவம் உலகத்துக்கு தெரியணும். அதுக்கு தான் நம்ம காத்திருக்கணுமே தவிர நாம ஏதாவது இந்த இடத்துல செய்யக்கூடாது. நீங் நீங்கள் என்ன அழைச்சிட்டு போயிட்டேள் அப்படின்னா உலகம் என்ன பேசும்? ராமன் கையால் ஆகாதவன் ஏதோ சீதையை வைதேகின்னு கதறின்னு இருந்தான், நல்ல வேளை இந்த ஹனுமார் வந்தார், ராமரோட ராமர் பொழைச்சார் அப்படின்னு பேசுவான். உலகத்தில் எல்லாரும் அப்படி பேசுவான். அது இல்லாதபடிக்கு அவரோட பிரபாவம் லோகத்துக்கு தெரியணும். சமுத்திரத்தை கடந்த கதையோட இந்த ராமாயணம் சுந்தரகாண்டத்தோட பூர்த்தி ஆகிடக்கூடாது. சமுத்திரத்தை கலக்கிற கதை அடுத்தது வரணும். நாளைக்கு ராமர் லங்கைக்கு வரணும். எப்படி வருவார் தெரியுமா? என் பிரபு அவரை அழைச்சிட்டு வாரும். ஸ்ருதாஹி திருஷ்டாச்ச மயா பராக்கிரமாக மகாத்மனஹ தஸ்யே ரணாவமர்த்தினஹ ந தேவ கந்தர்வ புஜங்க ராட்சசாக. அவருடைய சுடுசரங்கள் எந்த பாதையில் வருதோ அந்த பாதையில் தேவனோ கந்தர்வனோ யட்சனோ நாகனோ யாரும் நிற்க முடியாது.
அது மாதிரி ஒருவர் வரும்பொழுது அப்படி வந்து என்னை அழைச்சிட்டு போவார். அவரை இங்கு அழைத்து கொண்டு வாரும். ஜானாமி த்வாம் மகாவீரியம் மகோத்சாகம் மகாபலம் அபாரபாரமக்ஷோபியம் காம்பீரியாத் சாகரோபமம். ஏ பிரபோ, உங்களை மகோத்சாகன் என்றும் மகாவீரன் என்றும் கலக்க முடியாத பெருங்கடல் என்றும் அறிந்தவள் நான் அப்படின்னு ராமரோடையும் பேசுகிறான். ஹனுமானோட பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பாவம் அதிகமாக போயிடுத்துன்னா ராமரோட பேச ஆரம்பிச்சுடுவா. அப்படியே அமையிறது இந்த செயலி. சீதாதேவி சொன்னார், ஆஹா எப்படி எப்படி இருக்கேழுமா, உங்களுக்கே இது பொருந்தும். என்ன என்ன பதில் சொன்னேளோ அது உங்களுக்கே பொருந்தும். இது மாதிரி சமயத்தில் எப்படியாவது தப்பிச்சுள்ளான் தானே எல்லாரும் நினைப்பா. அப்படி இருக்கும்பொழுது கம்பீரமாக இங்கே உட்காந்துன்னு அந்த பிரபுவை அழைச்சிட்டு வாப்பா, எனக்காக வருவார் அவர் அப்படின்னு சொல்கிறேளே, எப்படி சொல்கிறேள்? இதையும் போய் நான் ராமர்கிட்ட சொல்லுவேன், இந்த இந்த விஷயத்தையும் ராமர்கிட்ட போய் நான் தெரிவிக்கிறேன் என்று சொல்றார்.